Viewers, Nee Naan Kadhal new promo இந்த இடத்துல ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. ஆகாஷ் இருந்துட்டு உங்களால் தான் இப்போ அனு என்னை விட்டு பிரிய போகிறா அப்படின்றாங்க. டே நான் என்ன பண்ணேன், நான் ஏதோ பண்ணேன்றாங்க. போதும் நிப்பாட்டுங்க, நீங்கள் எதுவுமே பண்ணலன்னு சொல்லிட்டு போகிறீங்க, எல்லா வேலையும் பண்ணிவிட்டு இப்போ ஒன்றும் தெரியாது அப்பாவி மாதிரி வந்து இருக்கீங்க, நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் இருக்காதீங்க அப்படின்றெல்லாம் சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற? ஆமாம் நீங்கள் தான் இதெல்லாம் பண்ணீங்க, என்னையும் அணுவி பிரிக்கணும் தானே இது மாதிரி எல்லாம் பிளான் பண்ணிட்டு இருக்கீங்கன்னே. இல்லை நான்லாம் அந்த மாதிரி பிளான் எதுவும் பண்ணலன்றாங்க. இதுவே லாஸ்ட்டாக இருக்கட்டும், இங்கே பாருங்கள் நீங்கள் தான் பண்ணீங்கன்னு எனக்கு தெரியும், உங்களை அம்மான்னு கூப்பிட கூட வந்து எனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை தெரியுமா, ஏன்னா அந்த அளவுக்கு நீங்கள் நடந்துக்கிறீங்க, அந்த அளவுக்கு மோசமானவங்களா இருக்கீங்க அப்படின்றாங்க. இதே ஆகாஷ் நான் சொல்கிறத கேளுன்றாங்க. போதும் நிப்பாட்டுங்க, இதுவே லாஸ்ட்டுன்னு சொல்கிறேன் இல்லை, இனி வந்து நீங்கள் என்னை வந்து ஆகாஷ்னு கூப்பிட்டீங்க அவ்வளோதான், இனி நீங்கள் யாரும் நான் யாருன்றாங்க. ஆனால் நீங்கள் என்ன நினச்சாலையும் கண்டிப்பாக என்னையும் அனுப்பி உங்களால் பிரிக்க முடியாது, நீங்கள் நினைக்கிற மாதிரி நாங்கள் சந்தோஷமாக தான் இருப்போமே தவிர நாங்கள் பிரிஞ்சு போக மாட்டோம் அப்படின்றெல்லாம் சொல்லி சவால் விடுறாங்க. இந்த இடத்துல வந்து அதையும் பார்க்கலாண்டான்ற மாதிரி தான் மனசில் நினைக்கிறாங்க. இனி வரக்கூடிய ப்ரமோல அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுதுன்றதை அடுத்த வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.